கன்னியாராசிக்காரர்கள் யோக பலங்கள், அனுகூலங்கள், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, எடுத்த காரியத்தில் ஜெயம், பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலத்தை பெற்றுத்தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். நவகிரகத்தில் செவ்வாய் வழிபாடு மரண பயத்தை நீக்குவதுடன் தேக ஆரோக்கியத்தை புது பொலிவு ஏற்படும். கண்டிப்பாக தேகத்தில் இந்த தொற்று நோய்களால் தேவையில்லாத உபத்திரம் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அதீத கவனம், சர்வ சத்ரு நாசம், பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி, தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்தி, திடீர் அதிர்ஷ்டம், ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெறுவது, உத்தியோகத்தில் அதி அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பது, எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம்.